மகர ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நிறையா பட்டுட்டோம் சார், எங்களுக்கு எதுவுமே நல்லதே நடக்கலை, ஆனால் ஏதோ வரா மாதிரி இருக்குது, எதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்காங்க. இப்பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் வந்து விட்டது. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, வழக்கு சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மூன்றாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கார் இந்த மாதம் முழுவதும். அவருடைய பார்வையில் செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் செவ்வாய் இருப்பார். தந்தை வழியில் அல்லது உடன்பிறப்புகள் வக வகையில் தேவையில்லாத மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, அவர் செவ்வாய் வந்து உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது, நான் சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தாயாருடைய ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சுணக்கங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற சூரியன் புதன் மாத பிற்பகுதியில் பதினஞ்சு பதினாறுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். பாக்யாதிபதி உச்சம் பெறுவது யோகம். அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தினாலும் ஆனால் சில பேர்த்துக்கு தந்தை வழியில் சில மன கஷ்டங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பித்ருகாரகன் பித்ருஸ்தானத்துக்கு போகிறார், சனியால் பார்க்கப்படுகிறார். அதனால தந்தையுடைய ஆரோக்கியத்தில் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தருகின்ற நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்றாம் தேதி சாயந்தரம் நாலு மணி வரைக்கும். அதன் பிறகு செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தாம் தேதி மாலை நான்கு மணி வரை, பதினாலாம் தேதி மறுபடியும் எட்டாம் தேதி எட்டு மணி ராத்திரி எட்டு மணிலேருந்து பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணி வரை. அதன் பிறகு இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும், காரிய பலிதத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் கால் வச்சாலும் அதில் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு மன தடுமாற்றத்தையும் வார்த்தைகளில் குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணி ஒன்பது ஆறு நிமிடங்கள் முதல் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மதியம் மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். Nineteenth to twenty first September இந்த நாட்களில் சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் பொழுது கேதுவோடு இணையிறதுனால மனக்குழப்பம், குறிப்பாக வாழ்க்கை துணை சம்பந்தமான மனக்குழப்பம். என் கணவர் என்னை வந்து ஏதோ ஏமாத்துறாரோ, என் கணவர் எனக்கு பணம் கொடுக்கல, ஏன் கொடுக்கல, என் மனைவி வந்து வீடு சண்டை போடுறாளே, ஏதோ சந்தேகப்படுறாளோ, இப்படி நீங்களாக சில கற்பனை விஷயங்களை நினச்சிக்கிட்டு வார்த்தையில் கொட்டுவீங்க. அது உங்கள் குடும்பத்தில் நிம்மதியை தராது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த நாட்களில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கிற குரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால வரும் தொழில் வளர்ச்சி ஏற்பட்டு வருமானத்தை கொடுத்து கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்படி சார் அப்படின்னா, பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஸோ தொழில் வளர்ச்சி இருக்குது. கடந்த சில மா மாதங்களாக வருடங்களாக உங்கள் தொழிலே இல்லாமல் இருந்தது. சார் நான் அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் இருந்தேன், என்னை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க சார். ஒரு நண்பர் பேசுவார், பாவம் அவர். அவருக்கு இப்பொழுது நல்ல நேரம் வந்துவிட்டது. இதன் மூலமாக அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்னென்னா, அவருக்கு வேலையில் மீண்டும் சேருவதற்கு வாய்ப்புகள் வரும். உங்களுக்கு இந்த லீவ் பெனிஃபிட்ஸ்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்குகளில் வெற்றி அடி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் தொல்லை விலகும் வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். இதில் செவ்வாய் உங்களுடைய தசமஸ்தானத்தில் இருக்கும் பொழுது குரு மங்கள யோகம் உங்களுக்கு வெற்றிகளை தரும். உங்கள் பேரில் இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குழந்தைகளால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் இப்பொழுது மீண்டும் தலை தூக்கினாலும் சற்று சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உங்கள் உடன்பிறப்புகளும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வரக்கூடிய நேரம். தேவையில்லாத மனஸ்தாபம், சண்டை சச்சரவு, நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க. வீண் வாக்குவாதம், பிடிவாத குணம் வெளிப்படுத்தும் சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படும். இதில் வந்து செவ்வாய் இருபத்தி ஆறு செப்டம்பர் இருபத்தாறு செவ்வாய் பதினொன்றாம் இடத்துக்கு வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால உடன்பிறப்புகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. இது குடும்ப தலைவிகளுக்கு மட்டும் இல்லாமல் இளம் வயது ஆண் பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும். மேல் படிப்பு சார்ந்த பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியில் பிறந்த வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்கள் வேலை விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் செப்டம்பர் பதிமூணுலேருந்தே ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்கார், வேலை கிடைக்கும். ஆனால் செப்டம்பர் பதிமூணுக்கு மேலே உங்களுடைய செல்வாக்கு உயர்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது உங்கள் வேலை செய்கிற இடத்துல மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியாக நீங்கள் ஏதாவது வெளியூருக்கு போகிறதா இருந்ததுன்னா இப்பொழுது அது சாதகமான மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதுவும் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. பதிமூணுக்கு மட்டும் இல்லை, இருபத்தாறாம் தேதிக்கு மேலேயும் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். ஸோ மாதம் முழுவதும் வருமான தடை இருக்காது. அதே சமயம் இந்த ராசியில பிறந்த சுய தொழில் அதிபர்கள், தொழில் நிறுவனங்களை நடத்துபவர்கள், அவர்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படுறதுக்குண்டான வழக்குகளில் வெற்றி கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் நண்பர்களுக்கெல்லாம் நிலம் சார்ந்த முதலீடுகள் ஆதாயத்தை கொடுக்கும். புதிய நில முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவர்கள்லாம் இளம் வயது ஆண் பெண்கள்லாம் இப்பொழுது ஃப்ளாட்டோ அப்பார்ட்மெண்ட்டோ லேண்டோ வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை வருது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. சார் எங்ககிட்ட அட்வான்ஸ் கொடுக்க பணம் இல்லை, நீங்கள் வாங்குங்க, ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு யாரோ ஒருத்தர் உதவி செய்கிறதுக்கு தயாராக இருக்கார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தந்தை வழியில் சில நல்ல செய்திகள் வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகள், சொத்து பரிவர்த்தனைகள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க மாத பிற்பகுதியில். அதே சமயம் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும் சூழ்நிலை இருக்கிறனால மேலதிகாரிகள் உங்களை பாராட்டி மகிழ்ந்து பேசுவார்கள். அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே சொன்னோம். கலைத்துறை நண்பர்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட மனஸ்தாபம் இருக்குது. மாத பிற்பகுதியில் செப்டம்பர் பதினாலுக்கு மேலே மனஸ்தாபம் விலகி ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கும். இனிமையான குரல் வளம் அமைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வாக்குச்சாதுரியம் ஏற்பட்டு அதனால் பதவி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வகையில் சனி வக்ரம் இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணலாம். அர்த்தநாரீஸ்வரர்னா சிவ சக்தி ஸ்வரூபம், ஐக்கிய ஸ்வரூபம். இது குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். ஆனால் அதை விட முக்கியம் உறையூர் வெக்காளியம்மன். உறையூர் வெக்காளியம்மனை ஒரு தடவையாவது தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் போயிட்டு வாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கன்னு முக்கியம் இல்லை. வெக்காளியம்மனை தரிசனம் செய்வதன் மூலமாக வெற்றிகள் நிரந்தரமாகும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை. சப்போஸ் அது வந்து சில பேர்த்துக்கு என்ன, சில பேர் வருத்தப்படுறாங்க, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷ ராசிக்கு கொடுத்தோம்னா செப்டம்பர் மாதம் மேஷ லக்னத்தையும் அதில் கணக்கெடுத்துக்கணும். மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு நம்ம பார்க்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிந்து கொள் செயல்படுவது நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.